கேள்வி ஒண்ணு.
இந்த மலைச்சாமிபுரம் மந்தையில் படிப்பு அறிவு இல்லாமல் மக்கள் இருந்த கது சூழ்நிலையில இப்போ ஒரு படிப்பு கட்டி கொடுத்ததுக்கு நம்ம ஒரு கமல்ஹாசனுக்கு நாங்கள் ஊர் மக்கள் சார்பாக அவருக்கு ம மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனிமேல் மேலும் மேலும் இந்த இந்த மாதிரி நூலகம் தமிழகம் முழுவதும் சென்றடையணும். இங்கே மட்டும் அமையக்கூடாது.
பாமர மக்கள்கிட்ட.
ஆமாம், பாமர மக்கள்கிட்ட தமிழ்நாடு எங்கெங்க கிராமம் இருக்கோ அங்கே பூரா போய் சென்றடையணும். அப்போ தான் அந்த மக்கள் படிப்பு அறிவு நல்லா கொஞ்சம் நல்லா ஏற்றத்தாழ்வாம நல்லா படிப்பாங்க. அதனால இந்த நம்ம ஒரு கமல்ஹாசனுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணா, இன்னொரு கேள்வி உங்ககிட்ட. நம்ம ஒரு படிப்பகம் இந்த மலைச்சாமிபுரத்துக்கு கிடைச்சிருக்கு, இதை எப்படி பராமரிக்க போறீங்க? இதே இந்த தரம் கடைசி வரைக்கும் நீங்க பராமரிப்பீங்களா? இது எந்த அளவுக்கு பராமரிப்பு இருக்க போகுது உங்க சைட்ல இருந்து?
இது வந்து மக்கள் நீதி மய்யம் தான் முடிவெடுக்கணும்.
அது ஒரு குழு போட்டிருக்காங்க, அவங்க முடிவு எடுப்பாங்க.
மக்கள் நீதி மய்யம் தான் முடிவெடுக்கணும். அவங்க குழு போட்டிருக்காங்க. இது வந்து படிப்பு மாத்திரம் கடைசி வரைக்கும் செயல்படணும்.
ம்,
வேற எதுவும் மாற்றம் செயல்படக்கூடாது, அதுக்கு ஆக்கவும் கூடாது. அதான் என்னோட கருத்து.
ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
ஒரு ஊரா இந்த பகுதி மாறும் அப்படின்ட்டு நம்பிக்கை நமக்கு இருக்குது. நிச்சயமா இங்க இருக்கிற பேசக்கூடிய தோழர்கள் அந்த மாதிரி கருத்துக்களை விதைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நூலகத்தை திறந்துட்டோங்கிறதோட நம்ம நிப்பாட்டிடக்கூடாது. நமக்கு இப்பதான் பொறுப்பு தொடங்கி இருக்கு. இங்க இருக்கிற படித்த இளைஞர்கள், சான்றோர்கள் இந்த முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ச்சியா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நிச்சயமா அந்த புத்தக வாசிப்பு சம்பந்தமான பல நிகழ்ச்சிகளை முன்னெடுங்க, அவங்களுக்கு பயிற்சிகளை கொடுங்க, மாணவர்களை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருங்க. நிச்சயமா இந்த மலைச்சாமிபுரம் தமிழகத்தின் கிராமங்கள்ல ஒரு முக்கியமான கிராமமா மாறும். அதுக்கு நான் வாழ்த்துக்களை கூறுகிறேன். தோழர் கதிரேசனை பத்தி நிறைய சொல்லணும். பல்வேறு போராட்டங்கள், அதாவது நிறைய பேர் இயக்கங்கள் கட்சிகளா இருக்கணும், அவங்கள போய் கூப்பிடணும், ஐயா எங்க ஊர்ல இந்த பிரச்சனை நீங்க வந்து போராடுங்க, வாங்க சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா மக்கள் நீதி மய்யம் அப்படி இல்லாம ஒரு ரெண்டே ரெண்டு எடுத்துக்காட்டு, எரிகாற்று குழாய்னு ஒரு விஷயத்தை பதிச்சுட்டு வந்தாங்க. சென்னையில இருந்து தூத்துக்குடி வரை போகுது, எங்க ஊர் வழியா வந்துச்சு. நாங்க முடிஞ்ச அளவுக்கு அங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் திரட்டி அந்த கிராமத்து மக்களை வச்சு போராடிக்கிட்டு இருக்கும்போது முதல் முறையா எங்க ஊரை தேடி வந்து ஆதரவு தெரிவிச்ச இயக்கம் வந்து மக்கள் நீதி மய்யம். அது மட்டுமா, தாசில்தார் அலுவலகத்துல எங்களுக்கு ஒரு பிரச்சனை, சாதாரண ஒரு பொதுமக்களுக்கு ஒரு சர்டிபிகேட் வாங்குறதை தட்டி கேட்ட எங்கள் மீது வழக்கு போட்டார்கள். போய் அந்த அதிகாரிகளை தட்டி கேட்டதுக்காக எங்கள் மேல வழக்கு போட்டு எங்களை நீதிமன்றத்தில் அலைய விட்டாங்க. முதல் முறையா அதை கண்டிச்சு ஒரு சுவரொட்டி போட்ட இயக்கமும் இந்த மக்கள் நீதி மய்யம். அந்த அளவுக்கு சாதாரண மக்களோட ஒன்றிணைந்த இயக்கமா மாறிக்கிட்டு இருக்காங்க. சோ இது போன்ற முயற்சிகளை வந்து மக்கள் நீதி மய்யம் தொடர்ந்து செய்யணும். இது வந்து எல்லா கட்சிகளுக்கும் இயக்கங்களுக்கும் இன்னும் ஒரு முன்மாதிரியா அமையும். இந்த நேரத்துல இந்த மலைச்சாமிபுர மக்கள் மற்றும் அங்கு உள்ள இளைஞர்கள், இயக்கங்கள், இங்கே கூடியிருக்கிற அத்தனை தோழர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்க எந்த பணியை வேணாலும் செய்யுங்க, அரசியல் செய்யுங்க, அதே மாதிரி இயற்கை வளத்தை பாதுகாங்க, விவசாயத்துக்காக போராடுங்கள், எல்லா விஷயம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுங்கள். ஆனால் நீங்கள் எங்கே சென்றாலும் ஒரே ஒரு வேண்டுகோள், புத்தகங்கள் பத்தி பேசு பேசுங்கள், வாசிப்பை பத்தி பேசுங்கள், நூலகத்தின் முக்கியத்துவத்தை பத்தி பேசுங்கள். இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் மிகப்பெரிய ஒரு அறிவு பொக்கிஷமாக மாற்ற வேண்டிய கடமை நம்ம கிட்ட இருக்கு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக அரசு ஆண்கள் பள்ளியுடைய பெற்றோர் கழக பொறுப்பாளர் அண்ணன் சாந்தமூர்த்தி அவர்களை நம்மிடம் பேச அழைக்கின்றோம்.
வணக்கம் தோழர்,
வணக்கம், வணக்கம் தோழர்.
எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோம். சொல்லுங்க தோழர்.
முதல்ல ஊர் சார்பா எல்லாத்துக்கும் நன்றி சொல்றேன். சான் பிரான்சிஸ்கோ சான் பிரான்சிஸ்கோ குழுமத்துக்கு. உண்மையிலேயே எங்களுக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்குது இந்த நூலகம் கட்டி கொடுத்ததுல இருந்து. அவ்வளவு பெரிய உலக நாயகன் வந்து இந்த மலைச்சம்பரம் மண்ணுல மிதிக்கிறது ரொம்ப அரிது. அதே மாதிரிக்கு அவர் பக்கத்துல யாரும் நிக்கவும் முடியாது. நாங்க இன்ன வரைக்கும் டிவில தான் பார்த்துருக்குறோம். இன்னொன்னு என்னன்னா, என்னோட வயது வந்து இருபத்தி ஒரு வயது.
ம்.
இன்ன வரைக்கும் நாங்க லைப்ரரி, சிஸ்டம், செல்லு இது வரைக்கும் நாங்க எதுவுமே நாங்க யூஸ் பண்ணது கிடையாது. இன்னொன்னு, இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி ஒத்தக்கடையில பெரிய லைப்ரரி இருக்கு, கவர்மெண்ட்ல கட்டி கொடுத்தது. அந்த லைப்ரரி கூட எங்களால போக முடியாது.
ம். ம், ம், ம்.
அப்படி இருக்கிற சூழல், எங்களை வெளியே தள்ளப்பட்ட சூழல். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நீங்க கட்டி கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். இன்னொன்னு, ரொம்ப அதிகமா இங்க வந்து புத்தகங்களை உபயோகப்படுத்துறது வந்து படிக்க தெரியாத பெரியவங்க, சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கு எழுத்துக்களே தெரியாட்டியும் அந்த புத்தகத்துல இருக்கிற படங்களை பார்த்தா வச்சு புரிஞ்சுக்கிறாங்க. படிக்க ஆர்வம் இன்னும் வந்துகிட்டே இருக்கு அவங்களுக்கு. எங்களுக்கு புத்தகம் கொடுங்க, நாங்க வீட்டுல சமைக்கிற நேரம் மித்த நேரம் நாங்க வந்து வச்சு படிச்சுக்கிருவோம் அப்படின்னு.
ம்.
இன்னும் அந்த புத்தகங்களுக்கு வந்து நாங்க ரசீது எதுவும் போடல. அதுக்குரிய உறுப்பினர் அட்டை நாங்க போட்ட பின்பு உங்களுக்கு நாங்க கையில ஒப்படைக்கிறோம். நீங்க உங்களோட வேலைகளை ஒதுக்கி ஒரு அரை மணி நேரமாச்சும் வந்து இந்த நூ-, நூலகத்தை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு நிறைய பெரியவங்ககிட்ட சொல்லியிருக்கிறோம். இன்னொன்னு, படிக்க தெரியாத பிள்ளைகளையும் அப்பப்போ உள்ள உள்ள ஈர்த்துக்கிறோம் நாங்க. இன்னொன்னு, இந்த ஸ்கூல் நிப்பாட்டிட்டு பல பல பேரோட வாழ்க்கை வந்து கொஞ்சம் சீரழிஞ்சு சின்னாபின்னமா இருக்குது.
ம், ம்.
பல நிறைய போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி அதெல்லாம் ரொம்ப வருத்தமா தான் இருக்கு.
ம்.
எல்லா பிள்ளைகளும் கெட்டு போறதை பார்த்துட்டு இனி வர பிள்ளைகளாச்சும் எந்த பழக்கங்கள் இல்லாம இருக்கணும்னு நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம். இன்னொன்னு, இந்த ப-, நூலகத்துல வந்து படிக்க தெரியாட்டி கூட புத்தகங்களை பெரட்டி பாக்குறதுக்காச்சும் பிள்ளைய வருதுன்னு ரொம்ப நாங்க சந்தோஷப்படுறோம். ஏன்னா ஒரு இடத்துல உட்கார்ந்து முத ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்தாதான் முத படத்தை பாக்குறோம், அதுக்கப்புறம் எழுத்த நம்ம ஒவ்வொரு எழுத்த நம்ம ஆனா ஆவணான்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்தா நம்ம படிக்க போறோம். எடுத்தோன்னே யாரும் டிகிரி முடிக்க போறது கிடையாது. அதனால படங்களை பார்த்தாவது தன்னுடைய விளையாட்டு திறன்களை குறைச்சிக்கிட்டு படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோட பிள்ளைய இங்க வருது. அதனால இந்த சான் பிரான்சிஸ்கோ குழுமத்துக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் நாங்க ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். ரொம்ப நன்றி தோழர்.
ரொம்ப நன்றி. அருமையான ஸ்பீச் தோழர். இந்த வயசு வயசுல சூப்பர்.